Welcome to Arasampattu village life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? carrot poriyal எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய், ஜீரகம், நாலு கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு மூணு கட்டி அளவுக்கு இந்த மாதிரி பொடி பொடி ஊர் தோல் எடுத்துகிட்டு பொடி பொடியாக அரிஞ்சிக்கோங்க. தாய்ப்பால் நல்லா ஊறும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா. பூண்டு நல்லா வதக்கிட்டு கேரட்டு, கேப்சிகம் இருந்தனால கேப்சிகமும் ரெண்டும் போட்டிருக்கேன். டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி மட்டும் விட்டு மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். ஒரு பத்து நிமிஷத்தில் கேர carrot வெந்துடும். ஏன்னா பொடி பொடியாக தானே அரிஞ்சிருக்கிறோம். தயிர் சாதத்துக்கு வெறுமனே சாதத்தை போட்டு சா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் அரைக்க தேவையில்ல, ஒன்றுமே அரைக்க தேவையில்ல. காய் வெந்த பிறகு கடைசியாக ஒன்று சேர்க்கணும், அது மட்டும்தான். நல்லா காய் வெந்த பிறகு ஒரு காயை எடுத்து அழுத்தி பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். பெப்பர் மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கோங்க. பெப் மிளகு இருக்கு இல்லையா, மிக்சியில் நல்லா நைஸாக அடிச்சு அரைச்சிட்டு பொடி பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். தேங்காய் வேணாலும் போட்டுக்கலாம். தாய்மார்களுக்கு பால் நல்லா கிடைக்கும். அனுபவத்தில் தான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு ட்வின்ஸு ஒன்றரை வயசு வரலும் என் பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன். அதனால் இது நல்லா ஹெல்ப் பண்ணும். பூண்டு அப்படியே சாப்பிட பிடிக்காது இல்லையா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.